بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்திலே இதா தவ்வலல் இமாம் அஸ்ஸலாத்த, ஒரு இமாம் தொழுகையை நீட்டி தொழும்போது, நீண்ட சூறாக்களை ஓதி நீட்டி தொழும்போது தேவையேற்பட்ட ஒருவர் கூட்டுத் தொழுகையிலிருந்து விலகிச் சென்று தனியாக தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இரண்டு ஹதீஸில் வந்திருக்கின்றன. ஒன்று, அம்ரு பின் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அன்ன முஆத பின் ஜபல் கான யுஸல்லி மஅன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சும்ம யர்ஜிஉ ஃபயஉம்மு கௌமஹு. முஆத் பின் ஜபல் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மஸ்ஜிது நபவியிலே தொழுதுவிட்டு தம் சமுதாயத்தாரிடம் திரும்பிச் சென்று அவர்களுக்கு தலைமை தாங்கி அந்த தொழுகையை மீண்டும் தொழுவிப்பார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இன்னமொரு ரிவாயத்தின்படிக்கு அதே ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, கான முஆத் பின் ஜபல் யுஸல்லி மஅ நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், முஆத் பின் ஜபல் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் தொழுதுவிட்டு தம் சமுதாயத்தாருக்கு தலைமை தாங்கி இமாமாக தொழுவிப்பார்கள். ஒரு முறை மக்களுக்கு முஆத் அவர்கள் இஷா தொழுகையை தொழுவித்த போது நீண்ட அத்தியாயங்களை ஓதினார்கள். ஃபக்ரா அல் பில் பக்ரா, அல் பக்ராவை ஓதினார்கள். அப்போது அவர்களுக்கு பின்னால் தொழுது கொண்டிருந்த ஒருவர் தொழுகையிலிருந்து விலகி தனியாக தொழுது திரும்பிச் சென்று விட்டார். எனவே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதரை தனாவல மின்ஹு, அந்த மனிதரை ஏசினார்கள் போலும். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்து சொன்னார்கள், நீர் என்ன குழப்பவாதியா, நீர் என்ன குழப்பவாதியா, நீர் என்ன குழப்பவாதியா, முஃப்தினன் ஃபித்னாக்காரரா என்று 3 முறை கேட்டார்கள். நடுத்தர அவுசாத்துல் முஃபஸ்ஸல் அத்தியாயங்களிலிருந்து இரண்டை ஓதுமாறு முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபிகளார் பணித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவுசாத்துல் முஃபஸ்ஸல் என்பது வஹிய மின் நப இலா ஆஹிரில் லைல், அந்நப அம்ம யத்தஸாலூன் என்ற அத்தியாயத்திலிருந்து, அந்நப என்ற அத்தியாயத்திலிருந்து வல்லைல் இதா யகஷா அல்லைல் என்ற அத்தியாயம் வரை உள்ள அந்த இடைப்பட்ட சூறாக்கள் தான் அவுசாத்துல் முஃபஸ்ஸல். இவைகளில் ஏதாவது இரண்டு சூறாக்களை ஓதும்படி நபிகளார் பணித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரும்பகுதி பள்ளிகளில் நடக்கின்ற ஒரு குழப்பம்தான் இது. நீண்ட சூறாக்களை ஓதுவார்கள். மாமூங்கள் நிற்பதற்கு இயலாமல் சிலர் பிரிந்து செல்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, மதினாவிலே மாலை நேர தோட்ட பயிர் பச்சைகளை வேலை செய்து பயிர் பச்சைகளை தண்ணீர் இறைத்து வேலை முடிந்து வருகின்ற பொழுது இஷா தொழுகையிலே அவர்கள் கலந்து கொள்வார்கள். முஆத் இப்னு ஜபல் அவர்கள் நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவித்த போது அந்த சஹாபி அதை தன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை, தனியாக தொழுது விட்டு பிரிந்து சென்ற வரலாறு இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலிருந்து, இவ்விரு ஹதீஸிலிருந்தும் பின்வரும் சட்டத்தையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இமாம் கூடுதலான தொழுகை நஃபீல் தொழுது கொண்டிருக்க பின்பற்றி தொழுபவர் ஏதேனும் கடமையான தொழுகையை தொழுதால் அது செல்லும். முஆத் இப்னு ஜபல் அவர்கள் கடமையான தொழுகையை ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் தொழுது விட்டார்கள். பின்னர் தம் சமுதாயத்தாரிடம் வந்து சென்று அந்த நேர தொழுகையை அவர்களுக்கு தொழ வைக்கிறார்கள். இஷா தொழுகை என்று சொல்லப்படுகிறது. இப்போது முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுத தொழுகை கூடுதலான தொழுகை நஃபிலாகும். அவருடைய சமுதாயத்திற்கு அது கடமையான தொழுகையாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மாமூங்கள் அங்கே தொழுத மாமூங்களுக்கு அது கடமையாகவும் இவருக்கு நஃபிலான உபரியான சுன்னத்தான தொழுகையாக அமைகிறது. ஆகவே உபரியான தொழுகையை தொழக்கூடிய தொழுவிக்கக்கூடிய ஒருவருக்கு பின்னால் ஃபர்லான தொழுகையை தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த வரலாற்று சம்பவம் உதாரணமாக அமைந்திருக்கிறது. நாம் இமாம்களாக தொழுவிப்பவர்கள் இதை கவனத்தில் எடுத்து நீண்ட சூறாக்களை ஓதி மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து விடாமல், பெண்கள் சிறு குழந்தைகள் எல்லாம் இருப்பார்கள், அவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி விடாமல் சிறிய சூறாக்களை நாம் சொன்னதை போன்று அவுசாத்து முஃபஸ்ஸல்னு சொல்லக்கூடிய அந்நப என்ற அத்தியாயத்திலிருந்து அல்லைல் என்ற அத்தியாயம் வரை இஷா தொழுகையிலே ஓதிக்கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அது நபி வழியாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.